ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கான எபிசோடில் வந்து அப்பா முடியலப்பா அந்த மாதிரி இருந்தது. என்னங்க இது இவ்வளோ இதாக கொண்டு போகிறாங்க? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிவின் வந்து இந்த அளவுக்கு வந்து அந்த இதை கொண்டு போவார் அப்படின்னு காவேரியே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, நம்மளே எதிர்பார்க்கல. ஏன்னா நிவின் தான் வந்து விஜய்க்கு வந்து காவேரிக்கு சப்போர்ட்டாக இருந்து விஜய்க்கு வந்து எதிராக இருப்பார், காவேரிக்கு இப்போ சப்போர்ட்டாக விஜய் தான் கேள்வி கேட்பார் அப்படின்னு நினச்சி நம்மளாம் எவ்வளோ பேசியிருக்கோம். ஆனால் காவேரியும் விஜயும் பிரிகிறதுக்கு நிவின் தான் காரணமாக இருக்க போகிறாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா, இப்போ எழுதி வச்சதை வந்து டேட்டை எழுதி வச்சதை வந்து யமுனா பார்த்துட்டு ஓடி வராங்க. வந்து வர்ற வழியிலே எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க அக்காவுக்கு, மாமாவுக்கு, அம்மாவுக்கு எல்லாருக்குமே ஒரு பதட்டத்தோடு ஃபோன் பண்ணிட்டு வராங்க. அவங்க தலையும் புரியலை, காலும் புரியலை. இது வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டாக்கும் அப்படின்னு அந்த பொண்ணு கொஞ்சம் கூட யோசிக்கலை. இங்கே நிவின் வந்து ஒரு பேயாட்டம் ஆடிட்டு யமுனா போகிறத பின்னாடியே வராமல் அவர் வந்து இருக்கார். இப்போ கண்டிப்பாக வருவார் அப்படின்னு தான் தோணுது, லேட்டாக வருவார் அப்படிங்கிறது. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட விஜய் ஆஃபீஸில் போய் எல்லாம் ரெடி பண்ணிட்டு நம்ம என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பி வராரு. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா காவேரி பயங்கர உச்சக்கட்ட பயத்தில் இருக்காங்க. பயம்னாலும் பயம் உச்சக்கட்டங்க, அந்த அளவுக்கு பயத்தில் இருக்காங்க. அந்த பயத்தோடு வந்து என்ன பண்ணுறாங்க, துணியெல்லாம் பேக் பண்ணிவிட்டு யோசிக்கிறாங்க. அக்ரிமெண்ட்டை பற்றி சொன்னால் யமுனாவோட அம்மா வந்து என்ன நினப்பாங்க, உங்கள் அக்கா வந்து காசுக்காக இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. கங்காக்கா என்ன நினப்பாங்க, அம்மா என்ன நினப்பாங்க, எப்போ கான்ட்ராக்டை பற்றி யாருக்கிட்டேயுமே வந்து அக்ரிமெண்ட் போட்டதை யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நம்ம விஜய்கிட்ட இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பதட்டத்தில் இருக்காங்க. அக்ரிமெண்ட்டை பற்றி நம்ம ரெண்டு பேரோட முடிச்சுக்கணும், யாருக்கிட்டையுமே நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம விஜய்கிட்ட கண்டிஷனாக பேசிடணும். இது நம்ம பண்ணது தப்பு, அது தெரிஞ்சது அப்படின்னா நம்ம அவ்வளோ அசிங்கப்பட்டுருவோம் அப்படின்னு சொல்லி பயங்கர பயத்தில் இருக்காங்க. அது வந்து இந்த பக்கம் ஆப்போசிட்டில் வேறு மாதிரி போயிட்டுருக்கு இல்லையா? எனக்கு தெரிஞ்சு விஜய் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி காவேரி வீட்டை விட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம போயிட்டோன்னா விஜய் வந்து அக்ரிமெண்ட்டை பற்றி சொல்ல மாட்டார் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அது நிவின் கையில் இருக்கிறதுனால யமுனா வந்து சொல்லிடுறாங்க இல்லையா, அந்த இது நமக்கு தெரியுது. ஆனால் அந்த பயத்திலே காவேரி வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லாமையேவும் வீட்டை விட்டு வெளியே போயிடணும் அப்படின்ட்டு அந்த பதட்டத்தில் தான் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க வீட்டை விட்டு வெளியே போயிடணும் மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. விஜய் வர்றதுக்கு முன்னாடி போகிறாங்களா இல்லை என்ன ஏது ஒன்றும் புரியலை. ஆனால் நாளைக்கான எபிசோடில் பயங்கரமாக இருக்குங்க. ஏன்னா வேகுது வேகுதுன்னு வராங்க யமுனா வந்து அம்மா கிட்ட வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனையை சொல்ல போகிறாங்க இந்த மாதிரி அப்படின்னு. அவங்க வந்து கூலாக ஹேண்டில் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல.
காவேரி அவங்களுக்கு ஆப்போசிட்டாக யோசிக்கிறாங்க. அக்கா தங்கச்சியை பற்றி அவங்க யோசிக்கல. இந்த அக்ரிமெண்ட்டு நிவின்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத பற்றி அவங்க இப்போ கேர் பண்ணிக்கவே இல்லை. அது அவங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க, மறந்துட்டாங்க. ஆனால் விஜய் தான் கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து அதை சுத்தமாக அதையும் அவர் மைண்டில் இல்லை. அவர் வெட்டிங் டே கொண்டாடுறதுலேயே இருக்கிறாரு. என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. உண்மையாகவே டைரக்டர் சார், என்ன சார் இப்படி மக்களை பதட்டத்திலே வச்சுருக்கீங்க? பயங்கரமான ட்விஸ்ட்டோடு நிப்பாட்டிட்டாங்க. நாளைக்கு தான் இருக்குது. நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நாளைக்கு விஜய் காவேரியை காட்டுவாங்களா அப்படின்னா காட்ட மாட்டாங்க அப்படிங்கிறது தான். யமுனா ஃபேமிலியவே காட்டி அங்கே ஒரு மல்லு கட்டி சண்டையை போட்டு அப்புறமா அக்கா கிட்ட வரலான்னு நினைப்பாங்க. அது வந்து அடுத்த சண்டே இந்த மாதிரி தான் வரும். அந்த ஃபைட் சீன்லாம் வந்து நடந்தது இல்லையா, அதெல்லாம் வந்து சண்டே ப்ரோமோவாக வரும் அப்படிங்கிறதான். சண்டே ப்ரோமோ இப்போ அதிகமாக வந்து ட்விஸ்ட்டோட கொடுக்க மாட்றாங்க இல்லையா, பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்ட்டு. கஷ்டங்க காவேரிக்கு.